வீட்டுக்கெல்லாம் நல்லா இரும்பு கதவை போட்டு ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா அசந்தா பூட்டை உடச்சி எல்லாம் எடுத்துடுறாங்க. நான் அந்த மாதிரி நிலமை ஆயிட்டுருக்கு. சரி, நம்ம போய் பாலை கொண்டு போய் அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் போ ஊற்றிட்டு வருவோம். ஒரு வழியாக எனக்கு பாலெல்லாம் ஏற்றியாச்சு நேரத்துலேயே. டேய், பாலை ஏற்றியாச்சாடா?
அதெல்லாம் போய் ஏற்றியாச்சு, வாணே போவோம்.
ஏற்றியாச்சுங்கிற டோர் போடாமல் இருக்கேன்டா. டேய்,
டோர் தானே உனக்கு போடணும், வா நான் போட்டுடுறேன்.
ஏடா பூட்டி வச்சிருக்க வீடே கொள்ளையடிச்சிடுறாங்க, டோர் போடாமல் இருக்க. அவாட்டுக்கு பால்காரன் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நம்மளே ஏதோ இந்த பொழப்ப வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். என்னடா தம்பி வண்டி ஏற மாட்டேங்குது திடீர்னு? இந்த வண்டியோட ஏதோ ஒரு பொழப்பு. புதுசாக எடுக்கலான்னா பணமும் இல்லை. எப்படி வண்டி ஏற்றுறதுன்னு தெரியல. நீ ஒன் சைடாக தான் ஏற்றணும்னு நினைக்கிறேன். வேற ஏற மாட்டேங்குது. வண்டியை செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினது. வாங்கினப்ப நல்லா இருந்தது, இப்போ எப்படி பண்ணுதே? ம், ஏறாது போட்டிருக்கேடா தம்பி. பாலெல்லாம் அதிலே சிந்திரும் போட்டிருக்கே. சரி, சைடாக கிராஸாக ஏற்றி பார்ப்போம், அப்போ தான் ஏறும். பேருது பற்றி வண்டி இந்த மேட்டுக்கே திணறுது. நீ நாளைக்கு வேறு லோடு வேற எங்கேயும் கிடச்சுன்னா போச்சுன்னா ஏறவும் செய்யாது போட்டிருக்கு. இந்த ரோடையும் போட மாட்டாங்க. மண் ரோடாக வேறு. வண்டி குலுங்க குலுங்கனே பால் பாதி இங்கே கொட்டிடும் போட்டிருக்கு.
ஏன்னா இந்த மாதிரி மலை சைடு தான் நம்ம மாடு வளர்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். புல்லு பத்தியா சைடில் பச்சை வச்சேன்னு வேற எங்கே போகிறது? இந்த ரோடெல்லாம் அப்படி தான் இருக்கும். இப்போல்லாம் போட மாட்டாங்க. எலெக்ஷன் வருது, பார்ப்போம் முடிஞ்சால் போடுறாங்களான்னு. ஆனால் நம்ம தெருவில் பார்த்தியானே ஸ்கூல் இருக்குது, எல்லாம் எல்லாம் விற்றுட்ருக்காங்க, ஆம்புலன்ஸ் ரெடியாக இருக்குது. இதுக்கு மேலே என்னென்ன வேணும்?
ஆமாடா, நீ சொல்கிறது சரிதான். ரோடு முடிஞ்சால் நம்மளே காசு இருக்கப்போ நம்மளே அமுத்தி கொடுத்துட்டு போயிடலாம். வேறு வண்டி என்ன ஆட்டம் ஆடுது பார்த்தியா? இப்படி ஆடினா இருக்கிற பாலெல்லாம் கொட்டியிருந்தா இப்படியே இதுலேயே நாலு அஞ்சு லிட்டர் போயிருந்து போட்டிருக்கு. எங்கே போய் எப்படி ஊற்றி அவங்கக்கிட்ட காசு வாங்குறது? அதுதான் சொல்கிறேன்.
வண்டியை ஃபஸ்ட்டு மாற்றினேன், பிக்கப் இது எடுத்துருவோம். இந்த ரோட்டுக்குலாம் அதான் கரெக்டு. டாடா ஏசி வாங்கினப்ப நல்லா இருந்தது, இப்போ பார்த்தியா இன்னும் பழசாகி போச்சு. நீ எடுத்ததே செகண்ட் ஹேண்டு. இதில் வேறு இப்போ வேறு வண்டி சரியாக அதை இழுக்கவும் மாட்டேங்குது, பிரேக்கும் பிடிக்க மாட்டேங்குதுங்கிற. என்னைக்கு நம்மளை கவுத்திட போதோ தெரில. இவன் என்னதான் நிற்கிறாங்க திடீர்னு. பேசாம இந்த தோஸ்து எடுத்துட்டியா? அசோக் லேலண்டில் நிற்கி வர ஜம்முன்னு வண்டி.
ஆனால் மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி ஆகும் தான் நான் இதை எடுத்தேன். டாடா ஏஸ். டாடா ஏஸ் நல்லா ஓட்டுறதுக்கு நல்லா அடி அடிக்கிறதுக்கு, ரஃப் அடி அடிக்கிறதுக்குலாம் நல்லா இருக்குமேனு இந்த வண்டி எடுத்தேன். லாஸ்ட்டில் பார்த்தா அது என்ன சின்ன ஏற்றினாலும் ஏறதுக்கு திணறுது. வண்டி கிலோமீட்டர் அதிகம் ஓடிடுச்சுல, அதனால் இன்ஜின்லாம் கொஞ்சம் தம் போகுதுன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம அந்த ரைட்டில் விட்டு போவோமா? எதுக்கு நிற்கிறாங்கன்னு தெரியலையே. போலீஸ் வண்டி வேறு நிற்கிது, நம்ம பஸ் ஒன்று நிற்கிது சைடில். அது பஞ்சாயத்து பண்ணிட்டாங்களான்னு தெரியலையே. இப்போ இங்கே ஒரு வண்டிக்காரன் நிற்கிறேன். ஆமாடா, அங்கே ரோட்டில் நடு ரோட்டில் ஒரு டாடா ஏசிக்காரன் நிற்கிறேன். அந்த கூண்டு போட்டது அதனால தான் நிற்கிறாங்க போட்டிருக்கேன். பாரு, இங்கே இதில் ஏற மாட்டேங்கிறா. என்னடா பண்ணுறதுன்னு ரிவர்ஸ் போய் தான் ஏற்றணும் போட்டிருக்கோம். அப்பாடி, பாரு, நீ ஏறிடுமான்னு தெரியல, ஏற்றி பார்ப்போம். என்ன அந்த வண்டி இப்படி பண்ணிட்டு இருக்கு? நல்லா தான் ஏறிட்டு இருந்தது. ஒரு சர்வீஸ் விட்டு பார்த்தாலும் தெரியும் போட்டுருக்கே. வேறு பேசாம இந்த மாதிரி காரில் ஏதாவது செட் பண்ணிடலாமாடா? எல்லாம் பார்த்தியா பெரிய பெரிய கார் தான், எல்லாம் ஜம்முன்னு வச்சிருக்காங்க. நம்மளாம் என்னைக்குடா இந்த மாதிரி கார் வாங்குறது? ஆளை விட்டு நம்ம பல கோடி போட்டுருக்கேன்.
நம்மளாம் வாங்க முடியுமானே காரு? அந்த கார்லாம் ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம் இருக்கும். எங்கே கார் வாங்குறது நம்மளாம்? வேறு நான் ஏன் என் தலையெழுத்து வேறு உன் கூட இந்த வண்டியில் ஓட்டிக்கிட்டு சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கேன். வேறு படிச்சிருந்தா வேற எங்கேயா போய் நல்லா சம்பாதிச்சு நீ எவ்வளோ வேறு வண்டி வச்சுருக்கேன் நான்.
ஏன்னா இந்த வண்டி வச்சு தான்டா நமக்காக சோறு போடுறேன். பார்த்தியா வண்டி இங்கெல்லாம் ஜம்முன்னு போகுது பாரு, எந்த அலங்கல் குழங்கும் இல்லாமல். ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் வந்துருச்சு. பாரு, நீ இறக்கத்தை கண்டா அது பிரேக் அடிக்க பம்பு. என்ன பண்ணுறது? ஸ்லோவாகவே போவோம். ஃபஸ்ட் கியரில் செகண்ட் கியரில் கொஞ்சம் அழுத்தி போட்டோன்னு வை, அவ்வளோதான். இங்கேருந்து ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டாங்க பாஞ்சிரும். பார்த்தியா தெரியுதா? ஜம்முன்னு இங்கே கட்டி வச்சிருக்காங்க. எல்லாரும் பயம் இல்லாமல். ஆனால் இதில் இறக்கம் பற்றியா வண்டி சந்தில் வந்து பாஞ்சிருவாங்கன்னு இந்த பயம் இல்லை எங்களுக்கு. இந்த பஸ்ஸெல்லாம் நிற்கிது பாரு, கீழே இருந்து அந்த பஸ் எல்லாம் ஊட்டிக்கு வந்த பஸ் எல்லாம் இங்கே தான் நிற்கிது போட்டிருக்கு. அட கார் காரா வா, என்ன நின்றுட்டு இருக்க? இந்த பாலெல்லாம் போய் ஃபஸ்ட்டெல்லாம் இறக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சைடு சேர் லோடு ஏற்றிட்டு வா கேட்டிருக்காங்களா தம்பி? சேர் லோடு ஏற்றிட்டு போவோண்ணே. அதுக்கு தான் எவ்வளோ வாடகை பேசுறதுன்னு தெரியல. இது வந்து நம்ம ரெகுலராக வாடகை பேசுகிறது. பாலும் நம்மளது தான், நம்ம தோட்டத்தில் தான், அதனால் பிரச்சனை இல்லை. வேறு பேசாம இந்த மாதிரி வண்டி வாங்கிடுவோமாடா? இந்த மாதிரி வண்டி வாங்கினா கொஞ்சம் இழுக்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது நம்ம வண்டி பழசாகி போச்சு. இல்லை அதை வச்சு தான் லோன் போட்டுருவோமா? சரி பார்த்துக்கலாம். நிறைய பேர் தோஸ்து தான் ஓட்டிட்டு வராங்க. இப்போ ஒரு வண்டி கிராஸ் ஆச்சு, மறுபடியும் ஒரு வண்டி கிராஸ் ஆகுது. வேறு கவர்மெண்ட் பஸ்ஸு ரெண்டு, தனியார் பஸ் ஒன்று, பெரிய டேங்கர் லாரி ஒன்று நிற்கிது. டேய் டேய் அடே நின்னுங்கடா, டேய் நின்னுங்கடா, டேய் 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 பாரு, சல்லு சல்லுன்னு போட்டுறாங்க பாரு. முட்டை அடிச்சு தூக்கிட்டாங்க போட்டுருக்கதா. ரைட்டில் எவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குன்னு. இப்போ இது ஏற மாட்டேங்குதா டேய் தம்பி? இப்போ ஒரு வழியாக ஏறிடுச்சு. நேரம் வண்டி நேரம் போயிருந்துச்சுன்னா பாலெல்லாம் கவுந்துருக்கும். எப்படியோ ஏற்றி கொண்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நமக்கு முன்னே ஏதாவது கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. கேக்குன்னு நினைக்கிறேன். கேக்காரன் தான் அந்த கொண்டு வண்டி கொண்டு வருவேன். தம்பி வண்டி நிறுத்தினோடனே பாலெல்லாம் இறக்க சொல்லிடு.
நம்ம என்ன சொல்கிறது, அவங்க தான் ரெகுலராக கொண்டு வந்து நிறுத்துறோம்ல, இறக்கிடுவாங்க. நான் அப்படியே இறங்கி இந்த சைடெல்லாம் பார்க்குறேன்.
ஒரு பேச்சு சொன்னால் கேட்காரா? வேறு இடத்த பார்த்தியா எப்படி இருக்குன்னு ஜம்முன்னு கட்டி வச்சிருக்கேன்பா. நல்லா காங்கிரீட் போட்டு ஏற்றி வேறு லெவலில் அங்கே சைடும் கடை வச்சுருக்காங்க. எல்லாம் அவங்களோட தான். சென்டரில் தங்கம் இருக்குது. ஒரு டேங்கர் லாரியாக வந்து நிற்கிது. இவ்வளோ பெரிய லாரி எப்படி எடுத்து கொண்டு வந்தாங்களோ தெரில. நம்ம வண்டி எப்படியோ அதில் ஏறி வந்துருச்சு. அடுத்த லோடு எங்கே போகலாம்? அந்த சேர் லோடை தான் ஏற்றிட்டு போகணும். சரி நாளைக்கு பார்ப்போம்.